நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் பதினோராவது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் வந்து பதினோராவது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை வந்து, அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் வந்துட்டு இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா முப்பது நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் வந்து திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் வந்துட்டு மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மா மக நட்சத்திரம் தான் மகாமகம் அப்படின்னு வந்து நம்மளுடைய சாஸ்திரம் வந்து விசேஷமாக அந்த ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை வந்து கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் வந்து அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா பன்னிரெண்டு மாதங்களுக்கும் பன்னிரெண்டு தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். மிருகசீட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் ரிஷபத்திலையும் மூணு நாலு பாதங்கள் மிதுனத்திலையும் இருக்குது. அதோடைய பொதுவான பலன்கள் மிருகசீடம் ஒன்று ரெண்டு பாதங்களுக்கும் மூன்று நான்கு பாதங்களுக்கும் ரெண்டு பிரிவாக நம்ம பார்த்தலாம்.
இப்போ மாசி மாதத்துக்குண்டான மிருகசீட நட்சத்திர பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு பாசிட்டிவான பலன்களும் மூணு நாலு பாதங்களுக்கு நெகட்டிவான பலன்களும் இப்படி இருக்குது. பாசிட்டிவான பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி அடைவீங்க ஒன்று ரெண்டு பாதங்கள். மூன்று நான்கு பாதங்களுக்கு என்ன நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த காரியங்களை சாதிக்க முடியாது. உழைப்பு இருந்த போதும் உங்களுக்கு அதுக்கான சரியான ஒரு அமைப்பு இருக்காது. பண வரவுல தடைகள் ஏற்படுத்தும் மூன்று நான்கு பாதங்களுக்கு. மூன்று நான்கு பாதங்கள் அவசர முடிவெடுத்து அதனால் தடுமாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். காரிய கேடு உண்டாகும், காரியத்தில் தடுமாற்றம் உண்டாகும். இதுவே ஒன்று ரெண்டு பாதங்களாக இருந்தால் ரொம்ப ஒரு துணிச்சல், அசாத்திய ஒரு வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பண வரவு அது தேவைக்கு மிகுதியாகவே இருக்கும். குடும்பம், கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு ஒற்றுமையும், மூணு நான்கு பாதங்களுக்கு சின்ன சின்ன ஊடல்களும் சீண்டல்களும் இருக்க தான் செய்யும். மூன்று நான்கு பாதங்களை பொறுத்த வரைக்கும் மட்டும் கவனம், கவனம், கவனம். வழக்குகளில் வெற்ற வெல்லக்கூடிய வாய்ப்பு மூன்று நான்கு பாதங்களுக்கு உண்டு. பணப்புழக்கம் சீராக இருக்கும் மூணு நான்கு பாதங்களுக்கு. பணப்புழக்கம் தேவையான அளவு இருக்கும் ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு. புதிய பணியிட மாற்றங்கள் வந்து மூன்று நான்கு பாதங்களுக்கு உண்டு. பணியிடத்தில் ஜாப்பில் மாறக்கூடிய சூழ்நிலைகள் மூன்று நான்கு பாதங்களுக்கு உருவாகும். அந்த மாற்றம், இடமாற்றம் நல்லதாக ஒன்று ரெண்டு பாதங்களுக்கும் சாத்தியமற்றதாக மூன்று நான்கு பாதங்களுக்கும் அமையும்.